Hi friends, நான் இன்றைக்கி ரெண்டு முள்ளங்கி நல்ல நீளமான முள்ளங்கியாக தான் எடுத்திருக்கேன். முள்ளங்கியை வந்து இப்போ சைடு கட் பண்ணிவிட்டு நம்ம தோல் சீவி எடுத்துப்போம். தோல் சீவிட்டு இப்போ நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பொடி பொடிசாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஒரு பொரியல் செய்யலாம். முள்ளங்கி சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. அந்த முள்ளங்கி வாடை எதுவுமே தெரியாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி முள்ளங்கி எல்லாத்தையும் வெட்டியாச்சு. நான் பெரிய தக்காளியாக இருக்கிறதுனால அரை தக்காளி எடுத்துருக்கேன். சின்ன தக்காளினா ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. இதை சின்னதாக கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுப்போம். கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதும், ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு பரட்டு பரட்டுனீங்கன்னா போதும், நம்ம ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். முள்ளங்கியை சேர்த்துட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு இப்போ சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்து முள்ளங்கியை வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. முள்ளங்கி வந்து வெந்து வரதுக்குள்ளேயும் நம்ம வந்து இதுக்கு தேவையான முள்ளங்கிக்கு தேவையான மசாலாவை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்து சேர்த்து மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு வேக வச்சுப்போம். நான் வந்து ஒரு கைப்பிடி தேங்காய், அதோட நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகா தான் சேர்க்குறோம். நான் அஞ்சு மிளகா எடுத்திருக்கேன், நீங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. அஞ்சு சின்ன வெங்காயம், அதோட அஞ்சு பூண்டு பல் சேர்த்துட்டு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், தண்ணி சேர்க்காம கரகரப்பாக அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துருக்கோம். தண்ணி லேசாக இருக்கும்போதே நம்ம அரைச்சி வச்சுருக்க மிக்ஸை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போக ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் பொரியல். இது முள்ளங்கி பொரியல்னே தெரியாது, சாப்பிட்றவங்க எல்லாரும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.